இல்லை என்னது ஏங்க மரியாதை பேசணும்.
நீ பாத்து மட்டும் பேசுற. நீங்க மரியாதை பேசுங்க.
இல்லை இல்லை மரியாதை பேசணும்.
நீங்க வந்து ஓவரா
இவ்வளோ நேரம் இல்லை இல்லை இது எப்படி?
நீ சவுண்டு கொடுக்கூடாது, சவுண்டு கொடுக்காத. இது வந்து நான் எங்க வீட்டுக்கு வேலை செய்யல, ஓகேங்களா?
ஆ சொல்லுங்க
எடுக்கிறீங்களா? எடுத்துங்க போங்க. எங்க பாலிமர் TV தானே, போடுங்க
எல்லா டிவில போடு.
சொல்லுங்க
போடுங்க போங்க.
ஜெயிலு ஜெயிலு அனுப்பு.
சொல்லுங்க. ஆ பேசுங்க பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, பேசுங்க.
நான் யார்கிட்ட பேசுவோம், நாங்கள் பேசுவோம். போங்க.
மழைக்காலம் தொடங்குவதால் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 15 மண்டலங்களிலும் சாலைகளில் குழி தோண்ட மாநகராட்சி ஆணையர் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் மணலி புதுநகர் பகுதியில் கடந்த 5 வருடங்களாக ஆமை வேகத்தில் நடந்து வரும் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியின் ஒரு பகுதியாக மாநகராட்சி அனுமதியின்றி எலந்தானூர் பிரதான சாலையை இரண்டாக வெட்டியதோடு அபிராமி இன்ப்ரா என்ற ஒப்பந்த நிறுவன பணியாளர்கள் பொக்லைன் மூலம் பெரிய குழியை தோண்டினர். இதனால் குடிநீர் ஏராளமாக வீணானது. அதனை மோட்டார் மூலம் உறிஞ்சி மழைநீர் கால்வாயில் விட்டனர்.
தண்ணி வீணாக போகுது ஒன்று, அதுதான் கேட்டிருக்காரு. உங்களுக்கு வந்து அது அசால்ட்டாக தெரியுது. தண்ணி இல்லாமல் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டம் என்னங்கிறது இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஏரியாவில்.
ஏற்கனவே அந்த பகுதியில் குழாய் அமைக்க தோண்டப்பட்ட குழிகள் முறையாக மூடப்படாததால் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் நிலையில் புதிய குழி தோண்டியது குறித்து கேள்வி எழுப்பிய செய்தியாளருக்கு ஒப்பந்த பணியாளர்கள் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்துள்ளனர்.
எங்க இருக்கு எங்க இருக்கு காட்டலாமே. இல்லை நைட் டைம்லாம் இப்படி தோண்டி போட்டிருக்கீங்க. இல்லை என்னது ஏங்க மரியாதை பேசணும்.
நீ பாத்து மட்டும் பேசுற. நீங்க மரியாதை பேசுங்க.
இல்லை இல்லை மரியாதை பேசணும்.
நீங்க வந்து ஓவரா
இவ்வளோ நேரம் இல்லை இல்லை இது எப்படி?
நீ சவுண்டு கொடுக்கூடாது, சவுண்டு கொடுக்காத. இது வந்து நான் எங்க வீட்டுக்கு வேலை செய்யல, ஓகேங்களா?
ஆ சொல்லுங்க
எடுக்கிறீங்களா? எடுத்துங்க போங்க. எங்க பாலிமர் TV தானே, போடுங்க போடுங்க போங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஜெயிலு ஜெயிலு அனுப்பு.
ஆ பேசுங்க பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, பேசுங்க.
நான் யார்கிட்ட பேசுவோம், நாங்கள் பேசுவோம். போங்க.
உங்கள் தரப்பு தானே கேட்குறேன், இப்போ தான் சொல்கிறீங்க.
நீங்க எடுத்தா எங்களுக்கு எடுக்க தெரியாதா? இப்போ நானும் எடுக்க தெரியாதா எனக்கா?
எடுங்க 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 எடுங்க, அதை தான் சொல்கிறேன், எடுங்க.
நானும் இதே மீடியாவில் தான் இருந்துட்டு வந்துக்கிறோம். நானும் சும்மா இவ்வளோ தூரம் நாங்களும் வந்து இவ்வளோ தூரம் பொறுமையாக நான் சொல்லி பேசினேன், சவுண்ட் ஓவராக கொடுத்துனுக்கிறீங்க நீங்க பாட்டு.
ஏங்க அதிகாரி லெட்டர் கொடுத்துருக்கான்னு சொல்கிறீங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல சார், பர்மிஷன் வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க
அப்போ வந்து இதை கூட அதை கூட நான் ஏன் உங்களுக்கு நான் காமிக்கணும்?
அதில் ஒருவர் எவ்வளவோ பார்த்தாச்சு, கைது செஞ்சிடுவாங்களா என்று சவால் விட்டார்.
ஆ சொல்லுங்க
எடுக்கிறீங்களா? எடுத்துங்க போங்க. எங்க பாலிமர் TV தானே, போடுங்க போடுங்க போங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஜெயிலு ஜெயிலு அனுப்பு.
ஆ பேசுங்க பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, பேசுங்க.
நான் யார்கிட்ட பேசுவோம், நாங்கள் பேசுவோம்.
எவ்வளவு பேர் பார்த்தாச்சு போ.
மாநகராட்சி ஆணையர் உத்தரவிற்கு 30ஆம் தேதி வரை கால அவகாசம் உள்ளதாக கூறி புதிய குழிகளை தோண்டி வருவது குறிப்பிடத்தக்கது.